ஹாய், நம்ம விட்டாலும் விடுவோம் போல் மழை, ஆனால் நம்மளை விடாது போல். அப்பா, நேற்று காலையில் ஆரம்பித்த மழை இன்றைக்கி நைட் ஆகிடுச்சு, இன்னும் முடியல. ஒரு செகண்ட் கூட விடாமல் மழை பேஞ்ச மணிக்கே இருக்குது. நல்லா கிளைமேட் நல்லா இருந்தாலும் துணி காய வைக்க இடம் இல்லையேன்ற கவலை தான் எனக்கு அதிகமாக இருக்குது. அப்படியும் லைட்டாக மழை போயிட்டு வெயில் அடிச்சிச்சுன்னு நம்பி மிஷினில் துணி போட்டேன், மறுபடியும் மழை வந்துடுச்சு. இன்னும் துணி காய வைக்கிறதுக்கு இடம் தேடணும் நான், இல்லைன்னா நாளைக்கு வெயில் அடிக்குதான்னு வரைக்கும் வெயிட் பண்ணணும். மழை எப்பயும் போல் பேஞ்சிட்டே இருந்ததுனால டைம் காலைல விடிஞ்சது கூட தெரியவே இல்லை. ஆக்சுவலி எட்டு மணிக்கு தான் எந்திரிச்சோம். எட்டு மணிக்கு அவங்களுக்கு ஆஃபீஸு. ஃபேமிலியோடு எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு, அவங்களுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நைட்டெல்லாம் தூங்கவே இல்லையா. சரி ஒன் ஹவர் பர்மிஷன் கேட்டு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு, அப்புறம் மழை வருது மழை வருதுன்னு துருவ ஒரு நாள் ஃபுல்லாக குளிக்க வைக்கவே இல்லை. அவனுக்கு குளிக்கலைன்னா அப்படியே உடம்பெல்லாம் அரிக்கிற மாதிரி ஆகிடுது. சரின்னு சொல்லிட்டு காலைல எழுப்பி அவனை குளிக்க வச்சுட்டு பீக்கங்காய் சட்னியும் முட்டை தோசையும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். சாருக்கு முட்டை தோசைனா ரொம்ப பிடிக்கும், அதனால் அவரே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் நான் வாங்கி ஊட்டி விட்டு காலைல ப்ரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சாச்சு. வெங்காயம் தக்காளி இல்லாத நேரத்தில் கவலைப்படாமல் பீக்கங்காய் இருந்தாலே போதும். பீக்கங்காய் சட்னி டேஸ்ட் செம்மையாக இருந்தது. இதுவும் நம்ம தலைவர் ஜெஃப் பட்டோட தான், அவரோட தான் ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அப்புறம் போன விளாக்குக்கு நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு சிஸ் வந்துட்டு, நீங்கள் மெமரி பண்ணி பேசுகிற மாதிரியே பேசுகிறீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காட்டியோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய வாய்ஸு நான் எப்படி பேசியிருக்கேன்னு. ஃபஸ்ட்டு vlog போட ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு எப்படி பேசணுன்னே தெரியல. நான் குவாட்ஸ்லாம் எழுதி வச்சுட்டு அதெல்லாம் ரீட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தேன். சரி கொஞ்சம் கேப் விட்டு பேசினா நல்லாயிருக்குன்ற மாதிரி தான் ட்ரை பண்ணியிருந்தேன். அதை அவங்களுக்கு மெமரி பண்ணி பேசின மாதிரி ஃபீல் ஆகிருக்கும் போல். சரி அவங்களுக்காண்டியே இந்த தடவை கண்டினியூஸாக பேசலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த சிஸ் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு காலைல எந்திரிச்சதும் லேட்டு, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதும் லேட்டு, லஞ்சு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்ததும் லேட்டு. லன்ச் ஸ்டார்ட் பண்ணவே பன்னெண்டு மணி ஆகிடுச்சு. சரி என்ன தான் சமைக்கலான்னு சொல்லி ஃப்ரிட்ஜை திறந்தா ஒரே ஒரு தக்காளி பழம் தான் இருக்குது. ஆனால் பொரியலுக்கு காய் அதிகமாக இருக்குது. ஒரே ஒரு தக்காளி பழம் தான் இருந்தது. எனக்கும் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் கடுப்பாக இருந்தது. சரி ரசம் வச்சு பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிடுவோம், எதாவது நல்லாயிருக்கும், மழைக்கும் நல்லா சூடாக ரசம் ஊற்றி சாப்பிட சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் நாளைக்கு திருக்கார்த்திகை வேறையா, வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், விளக்கெல்லாம் எடுத்து கழுவணும். அது மாதிரி எப்பயுமே வீடெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை இருந்தால் சமையல் வேலையை கொஞ்சம் கம்மி பண்ணிப்பேன். ஏன்னா சமையல் கட்டையும் நின்றுட்டு வீடு க்ளீன் பண்ணணுன்னா நம்மளால் முடியாது. தீபாவளி பொங்கலை விட இந்த திருக்கார்த்திகை தான் நல்லாயிருக்கும். ஏன்னா தீபாவளி பொங்கல் கூட அவ்வளோவா செலிப்ரேட் பண்ண மாதிரி தெரியாது. ஆனால் இந்த மூணு நாள் வீட்டில் விளக்கு வைக்கும் போது வீடே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். என் சின்ன வயசில் எங்கள் வீட்டில் கோலம் போட்டு, எங்கள் தெருவில் எல்லாம் கோலம் போட்டு விளக்கெல்லாம் வச்சு அதெல்லாம் ஒரு நல்ல மெமரி.
இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோமா, கோலம் போடக்கூட இடத்துக்கான குட்டியாக கோலம் போட்டுக்கிறது வீட்டுக்கு முன்னாடி, அவ்வளோதான். திருக்கார்த்திகை அன்னைக்கு யார் வீட்லேயாவது விளக்க திருடிட்டு வந்து வச்சா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுலலாம் எல்லார் கூடயும் சேர்ந்துட்டு போய் யார் வீட்டில் வெளியில் ஆள் இல்லையோ அவங்க வீட்டு படியிலேருந்தோ மாடியிலேருந்தோ ஏதாவது ஒன்று தூக்கிட்டு வந்துடுவோம் நாங்களாம். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சி நல்லா பெரிய கோலம் போட்டு வாசலில் வந்து சாணி பிடிச்சி வச்சு அதில் வந்து இந்த பூசணி பூ இருக்குல்ல அதான் வைப்பாங்க. அந்த பூசணி பூ எங்கேயா யார் வீட்லேயாவது தான் இருக்கும். ஃபஸ்ட்டு போய் அதை யார் பிடிங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டிலாம் இருக்கும் எங்களுக்குள்ளே. ஆனால் எங்கள் அம்மா எங்கிட்ட இருந்தால் அதை எங்களுக்காண்டி எடுத்துகிட்டு வந்து வச்சுருவாங்க. ஆனால் அதனால குட்டியாக கோலம் போட்டு மாடிலாம் இருக்காது. ஆனால் ஒவ்வொரு வீட்டில் மாடியெல்லாம் அலங்காரம் பண்ணி அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. பார்க்கவே அழகாக இருக்கும். நான் எங்கள் அக்கா வீட்டில் போயிட்டு அப்படியே அழகாக டெக்கரேட் பண்ணி அவங்க வீட்டிலலாம் வச்சு ஹாப்பியாக இருப்போம் அப்போல்லாம். என்னமோ தெரியல, இந்த சின்ன வயசு மெமரியை பேச ஆரம்பித்தாலே வாயெல்லாம் ஒரே பல்லாக என்னென்னவோ நினைவெல்லாம் வந்துடுது மனசுக்குள்ளே. சூப்பராக இருக்குல்ல. எத்தனை பேர் தனியாக இருக்கும்போது சின்ன வயசில் ஸ்கூல் படித்தது, காலேஜ் படித்தது, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஊர் சுற்றுனது இதெல்லாம் நினச்சி பார்ப்பீங்க. லஞ்செலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு துருவு தூங்க வச்சுட்டு தான் க்ளீன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். அவன் இருந்தானா க்ளீன் பண்ணவே பண்ண மாட்டான். க்ளீன் பண்ணும்போது அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பான். அப்புறம் எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும். ஒரு இடம் மட்டும் குப்பையாக, ஒரு டேபிளோ ஒரு ரூமோ, இந்த இடம் மட்டும் எப்போ பாரு குப்பையாக ஒரு இடம் இருக்கும். அது மாதிரி தான் எங்கள் வீட்டில் இந்த இடம் எப்போ தான் நான் ஒரு நாள் க்ளீன் பண்ணால் மறுநாளே குப்பையாயிரும். அந்த மாதிரி இந்த இடம் எப்போ பாரு குப்பையாகவே இருக்கும். சரி அதெல்லாம் எடுத்து இன்றைக்கி தூசி தட்டி க்ளீன் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு என் கிளிப்பு பேண்டு இதெல்லாம் எடுத்து மாற்றி மாற்றி எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அவனும் எந்திரிச்சு வந்துட்டான். எங்கே போனாலும், கோயிலுக்கு போனாலோ மாலுக்கு போனாலோ சூப்பர் மார்க்கெட் போனாலோ எங்கே இருந்தாலும் இந்த கேட்ச் கிளிப் மேலே எனக்கு ஒரு க்ரஷ்ஷு. அதை எங்கே பார்த்தாலும் தூக்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்து என்னமோ அது டப்பாவிலே தான் இருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியில் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி போனால் அதே கிளிப்பு குத்தலாம், இல்லை அதெல்லாம் அது டப்பாக்குள்ளேயே தான் இருக்க போகுது. மோஸ்ட்லி என்னை மினி விழாக்கிலலாம் பார்த்துருப்பீங்க, கொண்டையோடு தான் இருப்பேன். கொண்டை மேலே ஒரு கிளிப்பு குத்தி ஸ்ட்ராங்காக வச்சுப்பேன். முடி கீழே வந்தாலே அந்த வேலை பார்க்குற மூடே மாறி போயிடும். அதனால் எப்பயுமே கொண்டையோடு தான் இருப்பேன். ஈவினிங் வேணால் கொஞ்சம் லைட்டாக தலை சீவி மேக்கப் பண்ணிப்பேன். ஆனால் மற்றபடி கொண்டையோடு இருந்தால் தான் வேலையே நடக்கும். சரி வருஷத்துக்கு ஒரு தடவை மேலேருந்து கீழே வர மாதிரி இந்த விளக்கெல்லாம் தூக்கி கீழே வச்சு அதை எடுத்து பார்த்தா அதுலேயும் ஏதோ பல டேமேஜ்லாம் இருந்தது. சரி அதெல்லாம் நல்லா புளியும் எலுமிச்சை பழம் வச்சு தேய்ச்சி கரையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி தான் எடுத்து வச்சிட்ருந்தேன். இங்கெல்லாம் வந்துட்டு இன்றைக்கே விளக்கு போட ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் எங்கள் ஊர் பக்கம்லாம் நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மூணு நாள் போடுவாங்க விளக்கு. நாளைக்கு நாளை கழிச்சு மறுநாள் அந்த மாதிரி போடுவாங்க. ஆனால் இங்கே வந்து இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் விளக்கெல்லாம் கழுவி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் விளக்கு பத்தலை. இது வந்து அம்மா வந்து கல்யாணம் முடிச்ச புதுசில் வாங்கி கொடுத்தது. இன்னும் கொஞ்சம் விளக்கெல்லாம் மண் சட்டி விளக்கெல்லாம் வாங்கலான்ட்டு இருக்கேன். ஈவினிங் போய் வாங்கிட்டு வரணும். ஒரே மழையாக இருந்ததா ரெண்டு நாளாக, என்னடா சாப்பிடுவோம், வாய் வேறு நம்ம நம்மன்னு இருந்தது. துரு வேறு பசிக்குது, ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தானா. சரி நல்லா ஒரு இஞ்சி டீ போட்டுட்டு அதுக்கு மேட்சாக வந்து பக்கோடா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் கழுவி வச்சு ஃப்ரெஷ் ஆகி வந்தோன்னே ஒரு பக்கோடா போட்டு சாப்பிட்டாச்சு. அப்புறம் நம்மளோட சேனல் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிருச்சு. இது மாதிரி உங்களை லவ் அண்ட் சப்போர்ட்டை எப்போவுமே கொடுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பை ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.